அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக சினிமாஸ் சேனல்ல நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, பிரம்மாண்டமாக வெளியாக இருக்கக்கூடிய நடிகர் விஜயின் அடுத்த படம் என்ன, இந்த படத்தை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதில் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் பற்றி சுவாரஸ்யமான சினிமா தகவல்கள் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக சினிமாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தளபதினு செல்லமாக அழைக்கக்கூடிய விஜயினுடைய கடைசி படம்னு சொல்லக்கூடிய ஜனநாயகம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக உருவாகி வருது. இதில் பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்துல தான் நடித்திருக்காரு. கேவிஎன் நிறுவனம் தயாரிக்கக்கூடிய இந்த படத்துல பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி, பாப்பி தேஜாஸ், நரேன், கௌதம் மேனன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடித்திருக்காங்க. ராக்ஸ்டார் அனிருத் இந்த படத்திற்கு பார்த்தீங்கன்னா இணைய இசையமைத்திருக்காங்க. இந்த படத்தை தான் விஜயினுடைய கடைசி படம் என்பதால இந்த படத்தின் மீது பார்த்தீங்கன்னா அளவு கடந்த எதிர்பார்ப்பையும் ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்த்து வராங்க. சமீபத்துல இந்த படம் குறித்து பேசிய இயக்குனர் பார்த்தீங்கன்னா இது விஜய் ரசிகர்களுக்கு செம மாசான கமர்ஷியல் படமாக அமைய போதுன்னு, விருந்தாக அமையக்கூடிய இந்த படத்தை நீங்க பார்ப்பதற்காக வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. இதன் பின் படத்தினுடைய மீதிருந்த எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகரித்து வருதுங்க. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளிவர இருக்குது இந்த படம். திரையில காண ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆவலுடன் இருந்து வராங்க. இந்த நிலையில ஜனநாயக படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா பார்த்தீங்கன்னா குறித்து தகவலும் வெளியே இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா பார்த்தீங்கன்னா மலேசியாவில தான் புத்ரஜோதா என்ற இட நகரத்துல வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்க இருப்பதாகவும் சொல்றாங்க. இதுவரை தமிழ் சினிமா வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இசை வெளியீட்டு விழாவை பார்த்திருக்கவே முடியாதுன்னு, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் பிரம்மாண்டமாக நடக்க போகுதுன்னு தகவல் வெளியாகி இருக்குது. இது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லைன்னு சொல்றாங்க. நடிகர் விஜய் நடிப்புல வெளியான பழைய திரைப்படம் தாங்க இந்த குஷி. இந்த குஷி படத்தை யார் இயக்கியிருந்தாங்கன்னா இயக்குனரான எஸ் ஜே சூர்யா தான் இந்த படத்தை இயக்கியிருந்தாரு. ஜோதிகா நடித்து ரெண்டாயிரம் ஆண்டுல வெளியான இந்த படம் பார்த்தீங்கன்னா விஜயகுமார், விவேக், மும்தாஜ் ஆகியோர் இணைந்து நடித்திருந்தாங்க. தேனிசை தென்றல் தேவா இந்த படத்திற்கு பார்த்தீங்கன்னா இசையமைத்திருந்தாங்க. ஏ எம் ரத்னா இந்த படத்தை தயாரித்திருந்தாரு. கதைக்களத்துல உருவாகி வெளிவந்த இந்த படம் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில அமோக வெற்றி அடைந்திருக்குங்க. மாபெரும் வெற்றி அடைந்த இந்த படம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு கழித்து பிறகுமே ரீலீஸ் ஆகியிருக்கு. திரையரங்குல இந்த படம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுடைய ஆட்டப்பாட்டத்துடன் கொண்டாடி வராங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திரையரங்குல ரிலீஸ் ஆன இந்த படம் முதல் நாள் செய்துள்ள வசூல் குறித்து தகவலும் வெளியே இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூ எழுபது லட்சம் வரை இந்த படம் வசூல் செய்திருக்குதுங்க. முதல் முறையாக தாங்க இயக்குனர் எச் வினோத் இயக்கத்துல தளபதி விஜய் நடிப்புல உருவாகிய இந்த படம் தாங்க ஜனநாயகம். இந்த படத்துல விஜயின் கடைசி படம்னே சொல்லலாம். அரசியல் பிரவேசம் காரணமாக சினிமாவில இருந்து தற்போது விலக முடிவு எடுத்திருக்காரு. இதனால ஜனநாயக படத்தை திரையில திருவிழாவாக கொண்டாட இருக்கிறாங்க ரசிகர்களுமே. இந்த படத்துல விஜயுடன் இணைந்து பூஜா ஹெக்டே, பாபி தியோஸ் போன்றவங்க நடித்து இருந்தாங்க. இந்த படத்துல படப்பிடிப்பு நிறைவு பெற்று போஸ்ட் தயாரிப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடந்து வருதுங்க. இந்த நிலையில தாங்க ஜனநாயகன் படத்தை இயக்குனர்னு சொல்லக்கூடிய வினோத் வந்து முதல் முறையாக படம் எப்படி வந்திருக்குதுன்னு ரசிகர்கள் எதை எதிர்பார்த்து படத்திற்கு வரலான்னு குறித்து விழா மேடை ஒன்றில் வெளியிட்டிருந்தார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது விஜய் சாரோட பக்கா ஃபேர்வெல் படம்னே சொல்லலாம். ஸோ மாஸ், கமர்ஷியல், ஆக்ஷன் இந்த மூன்று விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். நீங்கள் கம்ப்ளீட்டாக மில்க் ஆர்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நடிகர் விஜயோட பிரபலமான ஹிட் அடித்த பழைய படங்கள்ல இந்த கில்லி படமும் ஒண்ணுங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா இயக்குனர் தரணி இயக்கத்துல தான் தளபதி விஜய் நடித்திருந்தார். இந்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்து ரொம்பவே வெற்றி அடைந்த படம் தாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஏ எம் ரத்னம் தயாரித்திருந்தாங்க. இந்த படத்துல விஜயுடன் இணைந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷாவும் அக்ஷிக் விஜயாத், பிரகாஷ்ராஜ் உள்ளிட்டவங்க பலரும் நடித்திருந்தாங்க. விஜயின் திரை வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா மாபெரும் திருப்புமுனையாக அமைந்த இந்த படம் தாங்க. இன்று வரை விஜய் ரசிகர்களோட டாப் பத்து திரைப்படங்கள்ல இந்த படமும் ஒன்றாக இருக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை செதுக்கி இருப்பாரு இயக்குனர் தரணியுமே. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் மாபெரும் வசூல் செய்து சாதனையும் அப்போது படைச்சிச்சு. ஆனால் கில்லி படம் வெளிவந்த சமயத்துலன்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளருக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாம். அது குறித்து தயாரிப்பாளர் பார்த்தீங்கன்னா ரத்னா அவர்களின் நெருங்கிய நண்பருன்னு சொல்லக்கூடிய பிரபலமுமான ஒருவர் அளித்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கில்லி படம் இன்று ரிலீஸ் நன்றாக ஓடிக்கொண்டு தான் இருக்குது. ஆனால் கில்லி ரிலீஸ் ஆன நேரத்தில் தயாரிப்பாளர் ரத்னா தனது அரை பதினாறு கிரவுண்ட் இடத்தை எழுதி கொடுத்து தான் படத்தை ரிலீஸ் செய்தார். இன்றைக்கு அந்த படத்துக்கு இடத்துக்கு மதிப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா அறுபது முதல் எழுபது கோடியாக இருக்குதுன்னு சொன்னார். ரெண்டு புள்ளி தொண்ணூறு கோடிக்கு எழுதி கொடுத்து தான் கில்லி படத்தை ரிலீஸ் செய்ததாகவும் அது அப்போது அவருக்கு லாபம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதன் பின் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கில்லி ரீ ரிலீஸ் ஆனது பொது தயாரிப்பாளருடைய ரத்னரும் லாபம் கிடைத்ததாகவும் சொல்லுறாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தமிழ் சினிமாவில் யார் எவ்வளோ சொத்து அதிகம் வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கொள்ள ரொம்ப ஆர்வமாக இருக்கும். தென்னிந்திய நடிகர்கள் திரைப்படங்களை நடிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வருமானத்தை சம்பாதிக்கிறாங்க. அந்த வகையில் தென்னிந்தியாவில் டாப் டென் பணக்கார நடிகர்கள் யார் யாருன்னு தொடர்ந்து நாம தெரிஞ்சுக்கலாங்க. நடிகர் நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி பத்து கோடியும், சிரஞ்சீவி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி வருமானம் வச்சிருக்காரு. ராம்சரண் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது கோடிங்க. ஜூனியர் என்டிஆர் ஐநூற்றி எழுபத்தி ஒரு கோடிங்க. அல்லு அர்ஜுன் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது கோடி. தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது கோடின்னு, கமலஹாசன் நானூற்றி ஐம்பது கோடிங்க. ரஜினிகாந்த் நானூற்றி முப்பது கோடின்னு, மகேஷ் பாபு மட்டும் இரநூத்தி எழுபத்தி மூணு கோடிங்க. பிரபாஸ் இரநூத்தி நாற்பத்தி ஒரு கோடின்னு வருமானத்தை வச்சிருக்காங்க. நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோக்களை இவரும் ஒருத்தர் தாங்க. ஒரு படத்திற்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே சம்பளம் வாங்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப மிகப்பெரிய பிரபலமான ஒரு நடிகர் தாங்க இவருமே. அவர் வாங்கும் சம்பளத்திற்கான வருமான வரியை அவர் தொடர்ந்து செலுத்தி வர்றாருங்க. ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய அளவில் அதிக வரி செலுத்திய நடிகர்கள் லிஸ்ட்டில் விஜய் பெயரும் இருந்திருக்கு. இந்த நிலையில விஜய் வீட்டில் பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த வருமான வரி சோதனையில பார்த்தீங்கன்னா அவர் புலி படத்திற்காக வாங்கிய பதினைந்து கோடி ரூபாய் ரொக்கத்திற்கு வரி செலுத்தவில்லைன்னு கண்டறிந்திருக்காங்க. அதற்கு அபராதமாக பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஐந்து கோடி இந்த ரூபாய் விஜய்க்கு விதிக்கப்பட்டு இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே விதிக்கப்பட்டு இருந்த நிலையில மிகவும் தாமதமாக தற்போது விதிக்கப்பட்டு இருப்பதால அதை ரத்து செய்ய வேண்டும்னு விஜய் தரப்பு வழக்கவும் தொடர்ந்து தெரிவிச்சிச்சு. அதை ஏற்ற நீதிமன்றமும் பார்த்தீங்கன்னா இடைக்கால தடையும் விதித்து வருமான வரித்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு வேறு தேதிக்கு தள்ளி வைத்து இருந்திருக்காங்க. தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமான ஒரு செய்தி தாங்க அது நடிகரும் மற்றும் நடிப்பு கலைஞரான ரோபோ சங்கருடைய மரணம். இந்த இறப்பு செய்தி தான் பல தடைகளையும் கஷ்டங்களையும் தாண்டி சின்ன திரையில தனது திறமையை காட்டி ஒரு இடத்தை பிடித்து அதன் மூலம் பார்த்தீங்கன்னா வெள்ளித்திரை வந்து வெற்றி கண்டவர் தாங்க இந்த ரோபோ சங்கர். தொடர்ந்து படங்கள் நடித்து வந்த நேரத்தில் மஞ்சக்காமாலை நோய் தாக்க அதனால் உயிரிழந்திருக்காரு. இதனால் பார்த்து இறப்பு செய்தி கேட்டதில் இருந்து பிரபலங்கள் ரசிகர்கள் வருத்தங்களை தெரிவித்திருக்காங்க. அந்த நிலையில தாங்க நடிகர் விஜயும் தனது இரங்கலை தெரிவித்திருந்திருக்காரு. நண்பர் திரு ரோபோ சங்கர் அவர்களை காலமான செய்தியிருந்து அதிர்ச்சி அடைந்ததாகவும் வேதனை அடைவதாகவும் சொல்லியிருந்திருக்காரு. தன்னுடைய நகைச்சுவை உணர்வால சின்ன திரை முதல் வெள்ளித்திரை வரை தனக்கென தனி இடத்துல உருவாக்கி இருந்திருக்காரு. அவரிடத்திலிருந்து அன்போடு பழக்கக்கூடிய பண்பை நான் பெற்றுக்கிட்டேன்னு சொல்லியிருக்காரு. நண்பர் திரு ரோபோ சங்கர் அவர்களை பிரிந்து வாடக்கூடிய அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் தன்னுடைய இரங்கலை பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் தெரிவித்திருந்தார். அவரது ஆத்ம சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன்னு இரங்கல் அறிவிக்கையும் வெளியிட்டிருந்தாருங்க. விஜயினுடைய இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா குஷியுமே தற்போது ரீ ரிலீஸ் ஆகி இருக்குது. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஜோடியாக ஜோதிகா நடித்திருந்தாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெற்றி அடைந்த ஒரு திரைப்படம் தாங்க. எம் என் ரத்னம் தயாரிப்பில் வெளியான இந்த படத்திற்கு தேவா இசையமைத்திருந்தாரு. படத்துல இடம்பெற்ற அனைத்து பாடல்களுமே சூப்பர் ஹிட் ஆனிச்சுங்க. ரசிகர்களால் பெரிதும் கொண்டாடக்கூடிய இந்த படம் பார்த்தீங்கன்னா நேற்று ரீ ரிலீஸ் ஆயிருச்சுங்க. இந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கொண்டாடி வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நீங்கள் விஜய் ரசிகர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.